நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய திருவெளிப்பாட்டின் வார்த்தைகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பது, கடவுளின் பணியாளரான மோசேயின் பாடலையும் ஆட்டுக்குட்டியின் பாடலையும் பாடிக்கொண்டிருந்தார்கள். யார் பாடினார்கள் என்று கேட்கிறபோது, சிலைகளின் மீது வெற்றி பெற்றவர்கள், விலங்கின் மீதும் சிலை மீதும் என்னால் குறிக்கப்பெற்ற அந்த ஆள் மீதும் வெற்றி பெற்றவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் வெற்றி பெற்ற பிள்ளைகளாய் ஆண்டவரை பாடி புகழுங்கள்.
எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன.
இன்று திருப்பாடல் 98 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தைகள் திருவெளிப்பாட்டிலிருந்து அருளப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. இந்த வார்த்தைகளை நாம் இந்த நாள் முழுவதிலும் உரக்க சொல்லி, அடிக்கடி சொல்லி ஆண்டவரை புகழ்ந்தேத்த அழைக்கப்படுகிறோம். எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன.
எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடி அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார் என்பதையும் அவரது வலக்கரம் புனிதமிகு புயம் நமக்கு வெற்றியை அளித்துள்ளன என்று அறிக்கை செய்ய அழைக்கப்படுகிறோம்.
கடவுள் எனக்கு என்ன செய்தார் என்று நாம் கேள்வி கேட்பதை விட, கடவுள் எனக்கு எத்துணை நன்மைகள் செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்வதும் அதை உணர்ந்து பாடுவதும் நல்லது. ஆகவே கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிற போது எத்தனையோ நன்மைகளால் நம்மை நிரப்பின அந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்வோம்.
எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன.
ஆண்டவர் இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பை, உறுதிமொழியை நினைவு கூர்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதோ அவர் நினைவு கூர்ந்ததனால்தான் அந்த மக்கள் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இன்றைக்கு நாமும் அதே விடுதலையை கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி, ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள் மிக பெரிது. அவர் கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் பேரன்பையும் நினைவு கூறுகிறார் என்று பாடி புகழ்வோம்.
எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன. எல்லாம் வல்லவரே, உம் செயல்கள் வியப்புக்குரியன.
அன்பின் பரமபிதாவே, கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் முழங்கிடுக என்று கடவுளை புகழ அழைக்கிற இந்த திருப்பாடலின் வரிகளை நாம் பாடி ஜெபிக்கிற போது நாம் நிறைவடைகிறோம். கடவுள் எங்கெல்லாம் புகழப்படுகிறாரோ அங்கெல்லாம் ஆவியின் வல்லமை அவர்களை நிறைத்து வழிநடத்துகிறது. இன்றைக்கு இந்த பரிசுத்த பிரசன்னத்திற்கு முன்பாக இருக்கிற உங்களையும் அதே ஆண்டவர் அவருடைய ஆவியால் நிறைத்து ஆசிர்வதிக்கிறார். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள் என்ற வார்த்தைகளை நிறைவு செய்கிற உங்களை அவர் வழிநடத்துகிறார், உங்களை பலப்படுத்துகிறார். துன்ப நேரம் சோர்ந்து விடாதே என்றவர் உங்கள் கரங்களை பலப்படுத்துகிறார், உங்களை உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடி துதிப்போம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.